முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. விசுவாச வருடம் வைகாசி மாதம் 1ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 15ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. மேஷம், எதிரியின் ரகசியம் பலவீனம் எல்லாவற்றையும் தெரிய வரும். அதனால் அவர்களை வெல்வது எளிதாகும். ரிஷபம், விருப்பங்கள் நிறைவேறுவது தடை தாமதம் ஏற்படும். அதுவே காதலானால் ஜெயிக்கும். மிதுனம், திட்டங்களை மாற்றி பணி சுமையை குறைக்க முயல்வீர்கள். பேச்சில் நிதானம் தேவை. கடகம், போட்டிகள், துணிச்சலான செய்யும் செயல்கள் இவைகளெல்லாம் தொழில் லட்சியத்தை அடைய உதவும். சிம்மம், குடும்பத்தில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி, முயற்சிகள் திட்டங்களாக செயலாக்கம் பெறும். நல்ல தகவல்கள் வரும். துலாம், நீண்ட நாட்களுக்கு முன் கொடுத்த வாக்குறுதிகள் சிறு மாற்றங்களாக செயல்படுத்துவீர்கள். உங்கள் பேச்சில் மதிப்பு உண்டாகும். விருச்சிகம், தனவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு வந்து நீங்கும். தனுசு, தொழிலில் காரிய தடை தாமதத்தால் மன அழுத்தங்கள் உண்டாகும். பயணங்கள் விரயத்தை தரும். மகரம், லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். செல்வாக்கு நன்றாக உயரும். கும்பம், தொழில்சார் பிரச்சனைகளை சமாளித்து நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். மீனம், வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படும். வியாபாரத்தில் வணிகத்தில் முன்னேற்றங்கள் மந்தமாக இருக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாளை மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடவுக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாம் பற்றி கிடைப்பதற்கு இதன் மூலம் என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கம்.